ஓகே, இப்போ நம்ம அடுத்த டாபிக் போகலாம். இப்போ நான் லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் சொல்லுவேன் சொல்லணுமா? ஏன் நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து அக்கௌண்ட் செக்ஷனு, நான் பிகாம் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் Accounts சம்மந்தப்பட்டதெல்லாம் படிக்கிறேன், அவங்க எங்களுக்கு வந்து என்ன மாதிரி கலர்லாம் யூஸ் பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடணும், நாங்கள் எந்த கடவுளை வழிபடணும், என்ன நம்பர் யூஸ் பண்ணணும் இப்போ அப்படின்னு நீங்கள் கேட்குறது. இப்போ அதை நான் சொல்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு அக்கௌண்ட் செக்ஷனில் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டூடெண்ட்டு, இல்லைன்னா ஒரு சிஏ படிச்சுட்டு இருந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு டாக்குமெண்டேஷன் ஒர்க்கு டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுக்குற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வழிபாடு எடுத்துக்கலாம்னா பெருமாள் வழிபாடு. பெருமாளை வந்து வழிபடணும். அந்த பெருமாளை வழிபட வழிபட உங்களுடைய அந்த விஷயங்கள் நல்லா இதாகும். அதே மாதிரி நம்பர் நம்பர் எது யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா the best வந்து ஃபைவ், the best வந்து ஃபைவ், ஓகேங்களா? அதே மாதிரி ஒன், அவங்க ஃபைவ்ங்கிற நம்பரும் யூஸ் பண்ணலாம், ஒன்னுங்கிற நம்பரும் யூஸ் பண்ணலாம். இதாவது இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்க ஒரு ஒரு ஏடிஎம்க்கு ஏதாவது பாஸ்வேர்டு வைக்கிறீங்க, இல்லைன்னா எது ஃபோனுக்கு ஒரு பாஸ்வேர்டு வைக்கிறீங்க, அதே மாதிரி ஒரு ஃபோன் நம்பர் எடுக்கிறீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஃபைவ் ஃபைவ்ங்கிறது கூட்டு கூட்டா வரணும். கூட்டு நம்பரா வர்ற மாதிரி நீங்க எடு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட எண்கள் வந்து வேலை செய்யும். அதே மாதிரி கலரு, கலர் என்ன கலர் பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரீன் கலரு. அவங்க வந்து கிரீன் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கிரீன் கலரு, அதே மாதிரி மல்டி கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்க என்ன ஃபுட்டு சாப்பிட்டா ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, அதே மாதிரி முருங்கை விதை, முருங்கை விதையிலலாம் கூட ஆஹ் நல்லா நல்ல கண்டென்ட் இருக்கும், அயன் சக்தி நல்லா இருக்கும். அந்த முருங்கை சம்மந்தப்பட்டது, செரி பழம், இலந்த பழம், இதெல்லாம் வந்து இவங்க அதாவது அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட்ஸு, இல்லைன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன்ல ஒர்க் பண்றவங்க, இவங்க எல்லாருமே இல்லை உங்களுக்கு ஜாதகம் தெரியும், உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்க ஜாதகத்தை பத்தி தெரியும்னா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதுல வந்து பிரீத்தி நாம யோகம், இல்லைன்னா விருத்தி நாம யோகம், விருத்தி இல்லைன்னா பிரீத்தி விருத்தி சிவம். ஒண்ணு பிரீத்தின்னு இருக்கணும், இல்ல விருத்தின்னு இருக்கணும், இல்ல சிவம்னு இருக்கணும். இந்த மாதிரி நாம யோகம்னு போட்டிருந்துச்சுன்னா அவங்க வந்து எண்கள் அஞ்சாம் நம்பர் யூஸ் பண்ணலாம், ஒன்னாம் நம்பர் யூஸ் பண்ணலாம். அவங்க யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து கிரீன் கலரு. அதே மாதிரி அவங்க சாப்பிட வேண்டிய ஃபுட்டு வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், செரிப்பழம், இலந்த பழம், இதெல்லாமே அவங்க சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் வந்து பிரபஞ்சத்திலிருந்து இழுத்து கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவா இருப்பாங்க. இந்த கிரகங்கள்ல இப்போ ஒன்பது கிரகங்களும் தான் நம்மளைய ஆளுது இல்லையா? நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஜோதிடத்துல வந்து நம்பிக்கை இருந்தாலும் சரி, இல்ல நம்பிக்கை இல்லைன்னாலுமே ஓ உங்களை மீறின ஒரு பிரபஞ்ச சக்தி தான் உங்களை வந்து ஆட்கொள்ளுது அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு இதை சொல்றேன். ஸோ நீங்க வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்துல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க இதை நம்பர் யூஸ் பண்ணலாம், இந்த கலர் யூஸ் பண்ணலாம், ஃபுட்டும் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இந்த நாம யோகம்லாம் தெரியல அப்படின்னாலும் நீங்க அக்கௌண்ட் செக்ஷன்ல ஒர்க் பண்றீங்க, இல்லைன்னா சிஏ ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க, இல்லைன்னா நீங்க வந்துட்டு ஒரு என்ன சொல்றது இந்த டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு பண்றது, ஜெராக்ஸ் காப்பி ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறேன் நான், அந்த மாதிரி ஸ்டார் ஜெராக்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொரு ஜெராக்ஸ் கடை மாதிரி எல்லாம் வைப்பாங்க, வச்சு வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த இப்ப நம்ம சொல்லக்கூடிய எண்கள், கலரு, இந்த மாதிரி ஃபுட்டு, இந்த மூணுமே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஆஹ் அதாவது சரி, இப்ப நம்ம அடுத்த டாபிக்கு போகலாம்.